ஸ்வாமியே சரணம் ஐயப்பா! பக்தர்களே, Sabarimala யில் நடைபெற இருக்கும் மண்டல பூஜை குறித்து மிக முக்கியமான தகவல். இருபத்தி ஏழாம் தேதி காலை பத்து பத்து முதல் பதினொன்று முப்பது மணிக்குள் Sabarimala Ayyappa சுவாமி கோயில் மண்டல பூஜை நடைபெறுகிறது. இந்த பூஜையுடன் தொடர்புடைய தீபாராதனை காலை பதினொன்று முப்பது மணிக்கு நிறைவடையும். மண்டல பூஜைக்காக Ayyappa சுவாமி மீது அணிவிக்கப்படும் தங்க அங்கியை சுமந்து செல்லும் ரத ஊர்வலம் இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஏழு மணிக்கு ஆரன்முளா பார்த்தசாரதி கோவிலிலிருந்து புறப்படும். இந்த தங்க அங்கி மாலையில் Sabarimala சந்நிதானத்தை அடையும். அன்றே மாலை ஆறு முப்பது மணிக்கு ஐயப்பன் சிலை மீது தங்க அங்கி அணிவிக்கப்பட்டு சிறப்பு தீபாராதனை நடைபெறும். இருபத்தி ஏழாம் தேதி மதியம் தங்க அங்கி அலங்காரத்துடன் மண்டல பூஜை மிக விமரிசையாக நடத்தப்படும். பூஜை நிறைவடைந்த பின்னர் இருபத்தி ஏழாம் தேதி இரவு பதினோரு மணிக்கு ஹரிவராசனம் பாடப்பட்டு கோயில் மூடப்படும். MakaraVilakku விழாவிற்காக முப்பதாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு கோயில் மீண்டும் திறக்கப்படும். திருவிதாங்கூர் மகாராஜா Ayyappa சுவாமிக்கு அர்ப்பணித்த தங்க அங்கியை டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை ஆரன்முளா கோயில் முற்றத்தில் பொதுமக்கள் தரிசனம் செய்யலாம். இந்த புனித தகவலை அனைத்து ஐயப்ப பக்தர்களுக்கும் பகிருங்கள். ஸ்வாமியே சரணம் ஐயப்பா!